அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதரர்களே, சமகால பிரச்சனையில் எலிக்கறி சாப்பிடலாமா என்கிற ஒரு ஆய்வுக்கு டிஎன்டிஜேயிலிருந்து ஒரு ஆய்வு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலையில் எலிக்கறி சாப்பிடக்கூடாது என்பதுதான் அனைவருடைய கருத்து. அதில் மாற்று கருத்து கிடையாது. நாமளும் கூடாது என்று தான் சொல்கிறோம். சாப்பிடலாம் என்று சொன்ன althafi மாறிக்கொண்டு அவரும் கூடாது என்று சொல்லிவிட்டார். டிஎன்டிஜேலையும் கூடாது என்றது ஆரம்பத்திலையும் சொன்னாங்க, இப்போவும் சொல்கிறாங்க. முடிவில் மாற்றம் கிடையாது. முடிவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்தில் அந்த முடிவில் தான் இருக்கணும், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த முடிவு எதன் அடிப்படையில் எடுத்தோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதனால் முடிவு மாறப்போகிறதில்லை. எதன் அடிப்படையில் எடுத்தோம் என்பது எதற்கு நம்ம உள்ள நுழைகிறோம் என்று கேட்டால், ஒரு ஆய்வு சம்பந்தப்பட்ட ஒரு சிந்தனை உங்கள் உள்ளத்தில் வந்துடும். இதை வச்சுக்கொண்டு இப்போ நாம் ஒரு ஆய்வு அடிப்படையாக வைத்து கூடாதுங்கிறோம், இன்னொருத்தங்க அந்த ஆய்வு சரியில்லை இந்த ஆய்வு அடிப்படையெல்லாம் எடுக்கணும் என்று சொல்வார்களே. ஆனால் அப்போ ஆய்வு செய்கிற மெத்தேடு அது சரி என்று அர்த்தமாயிரும். அதை வச்சு நூற்றுக்கணக்கான விஷயங்கள் தப்பான ஆய்வாகி போயிடும். அதனால் அந்த ஆய்வு செய்கிற ஒரு விஷயம் அதில் அடங்கி இருக்கிற காரணத்தினால இதை பற்றி கொஞ்சம் விரிவாக அவங்க இப்போ இப்போ டிஎன்டிஜேயில் உள்ள ஆய்வு கட்டுரையில் வந்து நாம் சொன்ன ஆய்வு சரியில்லை, நாங்கள் வேறு ஆய்வு செஞ்சுருக்கிறோம், அந்த ஆய்வுப்படி தான் இது வந்து எலிய கூடாதுன்னு சொல்லணும் என்று ஒரு வாதத்தை வைத்திருக்கிறார்கள். இதில் இதுக்கு சொல்வதற்கு முன்னாடி நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இப்போ டிஎன்டிஜேயில் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக நாலைந்து மாதங்களாக மார்க்கத்தின் பெயரால் நிறைய தவறான கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. இப்படி சொல்லும் பொழுது அதற்கு துவக்கத்தில் அப்படி லேசாக மறுப்பு மாதிரி லேசாக போட்டு பார்த்தாங்க. அந்த மறுப்புக்கு மறுப்பு சொன்ன பிறகு அது கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்கிறது. ஒரு விஷயம் என்றால் கடைசி வரைக்கும் போகணும். என்ன செய்யணும்? ஒரு ஆய்வில் வர விவாதம்னு வறுமையானால் நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அதோடு முடிஞ்சிருச்சுன்னா பதில் இல்லைன்னு அர்த்தம். பதில் இருந்தால் அவங்க ஒன்று சொல்லணும், நம்ம ஒன்று சொல்லணும். எது கடைசியாக வந்து பதில் இல்லாமல் நிற்கிறதோ அவர்கள் தப்பு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். யார் கடைசி வரைக்கும் எல்லாரும் ஆன்சர் பண்ணுறாங்களோ, எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறாங்களோ அது சரிங்கிற அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கவே இல்லை. அதுக்கு தான் எடுத்திருக்கணும். எலிக்கு எடுத்திருக்கக்கூடாது. எலிக்கு அவசியம் கிடையாது. எலியை விட அவர்களை நோக்கி கேட்ட கேள்வி எது? நம்ம நிறைய கேட்டோம். அதில் ஒன்றுக்குமே யாபகத்துக்கு சொல்வதாக இருந்தால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, தமாமு சலாதீன் முப்பது நாள் கடைசி நேரத்தில் தான் அந்த நோன்பு வச்சாங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸுக்கு அர்த்தம் செஞ்சு இந்த அடிப்படையில் மறுநாள் தொழுதாங்கன்னு ஒரு வாதத்தை வச்சிங்க.
இதை பற்றி பல வாரங்கள் தொடர்ச்சியாக கேள்வி கேட்கணும். நீங்கள் பல வாரங்கள் கேட்டு கூட என்ன செய்யலை, அதுக்கு உங்களால் டிஎன்டிஜேயிலிருந்து எந்த ஒரு பதிலும் இது வரைக்கும் சொல்ல முடியலை. அதுக்கப்புறம் பிறை ஆய்வுண்டு கூடுறாங்க. ஆய்வுண்டு கூடி இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அதை மட்டும் பெண்டிங்கில் வச்சுக்கிட்டாங்க. இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம் என்பதை அடுத்த ஆய்வில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பாதி ஆய்வை வெளியிடுறீங்க. இது என்னத்தினால இப்படி செய்கிறீங்க? இப்போ எலிக்கு உட்காந்துட்டு இவ்வளோ ஆய்வு பண்ணுறீங்கள நீங்கள், அந்த ஆய்வு எந்த லட்சணம் ரெண்டாவது வருவோம். எலிக்கு ஆய்வு பண்ணக்கூடிய ஆளுக்கு இந்த தமாமு தலாசின்னா இதான் அர்த்தம், அதை கொண்டாந்து தள்ளி போட்டு நாங்கள் செஞ்ச அர்த்தப்படி மறுநாள் தான் தொழுத, மறுநாள் தொழுதை நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த நம்ம பத்துவாவுக்குமே வேலை இல்லாமல் போயிடும். அந்த ஒன்றுல எல்லாம் அடங்கி போயிடும். ரசூல்லா மறுநாள் தொழுதாங்கன்னா, இன்னைக்கு தகவல் வந்து மறுநாள் தொழுதாங்கன்னு சொன்னால் அது ரொம்ப ஒரு வெயிட்டான ஒரு விஷயம். உங்களுக்கு அர்த்தம் சரியாக இருக்குமே ஆனால் ஆய்வுக்கு வேலை இல்லாமல் போயிடும். அப்படியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கமே, தப்பாக சொல்லிவிட்டு தப்பு ஒத்துக்கொண்டால் அது நம்ம கௌரவம் பாதிக்கும் என்று சைத்தான் தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்ட ஒரு காரணத்துக்காகத்தான் நீங்கள் அதை வந்து பதிலும் சொல்லலை, இதை மட்டும் தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு பிறகு ஆய்வு செய்வோங்கிற இது ஆய்வு, அர்த்தம் செய்யறது ஆய்வா? அதுக்கு சொல்ல காணாம், ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த பெருநாளைக்கு ஆய்வு பண்ணி வெளியிட்டாங்க முடிவு. அந்த முடிவு எப்படி இருக்குது? பிறையை பார்த்து விட்டாலும் பிறை பார்த்தோன்னு அறிவிப்பாங்களாம். மாவட்டம் என்ன செய்யும், மக்களை கூட்ட முடியும்னா பெருநாள் அறிவிப்பாங்களாம். மக்களை கூட்ட முடியலைன்னா பெருநாள் அறிவிக்க மாட்டாங்களாம். அப்போ கூட ஹதீஸை அமுல்படுத்துகிற மாதிரி இல்லை அந்த இறுதி ஆய்வு. இறுதி ஆய்வில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டால், பிறை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுவாங்களாம். பிறை தெரிஞ்சால் என்ன செய்யணும்? நோன்பு பெருநாள் தீர்மானிக்கணும். தீர்மானித்து பிறையை அறிவிச்சிருவோம். மாவட்டத்தில் கூடி பிறையை அறிவிச்சாச்சு, மக்களை கூட்ட வாய்ப்பு இருக்குதா? வாய்ப்பு இல்லை, நாளை கழிச்சு வச்சுக்கிருவோம். இதுதான் ஆய்வு. இதுக்கு பேர் ஆய்வா? அப்போ நீங்கள் ஹதீஸுக்கு ஹதீஸை தூக்கி எறிந்து விட்டு மாவட்ட முடிவெடுக்கிறதுங்கிறத அப்படி எப்படி இதை கொடுப்பீங்க? மாவட்டத்தில் அதிகாரமாக இது? மாநாடு எப்போ நடத்துறேன்னு மாவட்டத்தில் போய் கேட்டுக்கிட்டு போங்க, அது மாவட்ட விஷயம். அதில் மர்க்கஸ் எந்த இடத்துல அமைக்கிறது வாங்குறதுன்னு போய் மாவட்டத்தை போய் கேளுங்க. இபாதத்து விஷயத்துக்கு பெற பார்த்தாச்சுன்னு சொன்னால் என் மாவட்டத்தை கேட்டு சொல்கிறேன். அப்போ கூட்டம் கூட கூட்டம் கூட ஏழும்னா நீங்கள் பெருனா, கூட்டம் கூட ஏழாட்டி பிறையை பார்த்து இருந்தாலும் உறுதி செய்யப்பட்டாலும் மறுநாள் தான் நாங்கள் அறிவிப்போம், மறுநாளைக்கு மறுநாள் கூட அறிவிப்போம்னா இது என்ன? இது ஆய்வா? இதுக்கு என்ன, இது எந்த அடிப்படையில் செஞ்சீங்கன்னு கேட்ட பதில் பதில் சொன்னாங்களே இது வரைக்கும்? பதிலுக்கு பதில் போயிட்டு இருக்கணுமா? கடைசியாக முடியணுமா இல்லையா? கடைசியில் கொண்டாந்து நான் பதில் சொல்ல முடியாத நிலை என்னையே தள்ளுங்க, அல்லது நீங்கள் பதில் சொல்ல முடியாது கடைசியில் வாங்க, அப்படி வரணுமே தவிர ஒரு கேள்வி கேட்டு பேச போட்டுட்டு போயிடுறேன், வாயை திறக்கிறதே இல்லை. அதுக்கு பதிலை காணாம். அது மாதிரி வந்து முத்ரஜின்னு சொல்லி இடையில் நுழைக்கப்பட்ட வாசகம்னு சொல்லி ஒரு வியாக்கியானம் கொடுத்தீங்க ஒரு ஹதீஸுக்கு. அந்த இரவில் இப்போ பயணத்திலேருந்து வரக்கூடியவர் வீட்டுக்கு வர்றது சம்மந்தமாக வரும் பொழுது அது அவருடைய சொந்த கருத்தாக ரசூல்லா சொன்னாங்களான்னு ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு நீங்கள் முதுரஜுன்னு சொல்லி விளக்கம் கொடுத்தீங்க. முதுரஜை பற்றி உங்களுக்கு அடிப்படையே தெரியலை, இதுதான் முதுரஜு, அந்த ஹதீஸில் அப்படி அர்த்தம் இல்லை, அது ரசூல்லாவுடைய சொல்லு தான், அது அவருடைய முஹாரிப் என்பவருடைய சொல்லு இல்லை என்று நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நீங்கள் என்ன செய்யணும்? இல்லைன்னு நிரூபிக்கணும். இல்லாட்டி வாபஸ் வாங்கணும். இல்லை சொன்ன சார் தான் ரசூல்லாவுடைய சொல்லு தான் அப்படின்னு சொன்னால் அது அது வரைக்கும் உள்ள அவன் அனை அனைத்து கருத்துக்களும் நின்று போயிடும். நான் சொன்ன சரிண்டு ஆயிரும். என்ன செய்யலை? சரின்னு நிரூபித்து மறுப்பும் சொல்லலை, மன்னிப்பும் கேட்கல. ஒன்று மறுப்பு சொல்லுங்க, இல்லாட்டி அதுக்கெல்லாம் எலிக்கு பய பதறி பதறி எலிக்கு வந்து சொல்கிறீங்களே, எலிக்கு சொல்கிற மாதிரி ஒரு ஆய்வு கட்டு அதுக்கும் போட வேண்டியதானே, அதுக்கு போட காணோம். அதே மாதிரி இந்த ச நபி நபி அபுவாக்குது லைசிங்கிறவர் எப்போ இஸ்லாத்துக்கு வந்தவர் என்கிற ஒரு விஷயம் வரும்போது வரலாறு தெரியாத வழிகேடர் அப்படின்லாம் ஒரு பயங்கரமான ஆய்வுலாம் போட்டீங்க. எது வரலாறு? இப்போ அபுல் அபுவாக்கிது எப்போ வந்தவர் இஸ்லாத்துக்கு வந்தவர்? அவர் நேத்தா இஸ்லாத்துக்கு வந்தாரா? அப்போ தான் அந்த கேட்டாரா? புனித மரம், புனித மரம் சம்மந்தப்பட்ட ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் புது முஸ்லீம்ட்டீங்க. அவர் புது முஸ்லீம் இல்லைங்க, பழைய முஸ்லீம்னு அவ்வளோ ஆதாரம் காட்டியாச்சு. நீங்கள் என்ன செய்யணும்? அதை இன்னொரு ஆளை வச்சு உடைக்க வேற ஒரு ஆளை விட்டு என்ன செய்யுங்க, பதில் சொல்ல விட்டீங்க. அந்த வேற ஒரு ஆளுக்கு நம்ம வேற ஒரு ஆளை யாசரரை பார்த்து பதில் கொடுத்தாரு. அவரும் வாயை திறக்காங்கன்னா நீங்களும் திறக்கணும், எல்லாம் புசுன்னு கிடக்குது. இது என்னென்ன ஏதாவது ஒன்று சொல்லுங்க மக்களுக்கு. அது என்ன அப்படி கௌரவம் உங்களை தடுக்கிறது? அவ்வளோ பெரிய பெரிய உங்களுக்கு தப்பே வராத நீங்கள் மலக்குகளா அல்லது என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்களை பற்றி? இப்போ என்ன செய்யணும்? அபு வாக்கிதுங்கிறவர் இவர் PJ சொன்ன தப்பு, அவர் புது முஸ்லீம் தான், இந்த இருக்கு ஆதாரம், அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுமே பிழையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? நான் தப்பாக இருந்தால் என்னை எனக்கு என்னை சரிப்படுத்தணுமா இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு தவறான கருத்தை சொல்வீங்க, நாங்கள் சுட்டி காட்டுறவங்க போது ஆன்சர் பண்ணணும், ஆன்சர் இல்லை. அப்போ என்ன அர்த்தம், என்ன விஷயம்னு கேட்டால், இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டால், தவறானது என்று தெரிய வரும் பொழுது அப்படியே பதுங்குறாங்க இருக்க வழிகேட்டுக்கு முக்கிய உச்சம் தான். என்ன வேணாலும் செய்வாங்க. ஒன்று தவறு ஒத்துக்க, இல்லை எகிரி அடிக்கு பதில் சொல்லு, ரெண்டில் ஒன்று வரணும். தவறுன்ற பேசாம மக்கள்கிட்ட அது கொண்டு போகாம மறைச்சி நம்ம சொன்ன உண்மை மாதிரி இருக்கட்டும் நம்ம மக்கள்கிட்ட. இவன் சொல்கிற எத்தனை பேருக்கு போக போகுது, நம்ம சொல்கிற கிளை மாவட்டம் அப்படி மண்டைய கழுவி வச்சிருக்கிறோம், அவங்க அப்படி நம்பிக்கிட்டு போயிடுவாங்க, அவங்கள அப்பதானே அதுக்கு அர்த்தம். இது என்ன, இது என்ன மாதிரி மார்க்கம் இது? இப்படி தான் ஜமாத்து வரைக்கும் நடந்துமா? தவறுனா படிச்சுன்னு பயங்கரமாக மன்னிப்பு கேட்டோமா? மற்றவங்க தவறான குற்றச்சாட்டு சொன்னால் கடைசி வரைக்கும் பதில் சொல்லாமல் நின்றுருக்கோமா? இப்போ ஆச்சு லாஸ்ட் வரைக்கும் சொல்லுவோம். போய் அதுக்கு பிறகும் தவறு என்று வந்தால் அவங்க சொன்னதான் சரி, நாங்கள் சொன்ன தப்புன்னு சொன்னோமா இல்லையா? அப்போ தப்பு தப்புன்னு கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இல்லை, இதை ஒன்று பார்க்க அதுக்கு பதில் காணோம். அதுக்கப்புறம் ஒரு இரவு முதல் முகமது அஜ்லான்கிற ஒரு அறிவிப்பாளர் வந்த காரணத்தினால ரசூல்லா பயணத்துக்கு போவேணான்ட்டாங்க, வீட்டுக்கு போனார். வேற மாதிரி வெறுக்கத்தக்க விஷயத்தை வீட்டில் பார்த்தாங்கன்னு hadees இருக்குல்ல, அது பலவீனமானதை வைத்து கொண்டு இவர் அப்படின்னு சொன்னீங்க. நான் பலவீனம் இல்லைங்க, அவர் நல்ல ஆள் தாங்க, நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க முகமது அஜ்லான்னு சொல்லி நான் அவர் அவருடைய கேரக்டர்லாம் எடுத்து சொல்லி நல்ல ஆள்னு சொன்னேன். நீங்கள் என்ன செய்யணும்?
ரெண்டில் ஒரு பதில் சொல்லணும். ஒன்று, முகமது அஜ்லான் பலவீனமானவர் தான், அந்த hadees பலவீனம்தான் என்று நிறுவனம். நிறுவனா தான் அவங்க அவ்வளோவாது நிற்கும். நிறுவலைன்னு சொன்னால் என்ன செய்யணும்? அப்போ அவங்கள பிழையை ஒத்துக்கிறணும். அவர் சொன்ன சரிதான், அவர் பலவீனமானவர் இல்லை, நம்பகமான அறிவிப்பாளர் தான் என்பதை ஒத்துக்கொள்கிறோம். ஒன்று நம்பகமானவர் நீ ஒத்துக்கொள்ளு, இல்லைன்னா நம்பகமான நிரூபி. பேசாமல் இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ நம்ம கரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கருத்து ஒரு சிஸ்டத்தில் இருக்கிறோம், அவங்களை கொண்டு போய் மறைச்சிருவோம், இவங்க வேற ஆள்கிட்ட கத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அங்கேயும் போய் கொண்டு தான் இருக்கிறது. அங்கேயும் வந்து என்ன செய்கிறாங்க, லைவ்ல பார்க்குறது அவங்க தான் ஜாஸ்தியாக பார்க்குறாங்க. எங்களுக்கு தெரியும், உங்கள் கிளை மாவட்டத்தில் உள்ள ஆளு தான் பார்த்து பார்த்து தெளிவடைஞ்சிட்டு வர்றாங்க. ஏன் நம்மளை இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறாங்க என்று அவங்களும் சிந்திப்பார்கள். அதை வழங்கிக்கணும். அதுக்கு பதில் இல்லை. அதுக்கப்புறம் நபித்தோழர்கள் வந்து நபித்தோழர் ஆகிறதுக்கு முன்னாடி தான் தப்பு செஞ்சார்கள், நபித்தோழர் ஆனதுக்கு தப்பே செய்யலை, நீங்கள்லாம் கண்டிக்க மாட்டீர்களா என்று நபித்தோழர் நிலையை பற்றி நீங்கள் மாற்றி பேசிட்டீங்க. இதுக்கு நான் நபித்தோழர் ஆன பிறகும் அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க என்பதற்கு நான் பட்டியல் போட்டு ஆனில் இருந்து பல விஷயங்களை ஆதாரமாக காட்டி உயிரை தியாகம் பண்ண போயிட்டு கூட கனிமத்தை களவாண்டிருக்கிறாங்க என்றெல்லாம் சொல்லி இதெல்லாம் காட்டின பிறகு என்ன செய்யணும் நீங்கள்? இல்லை நபித்தோழர்கள் செய்யவே இல்லை, அம்புட்டும் பொய்ன்னு சொல்லுங்கள், நான் சொன்ன அம்புட்டும் பொய்ன்னு சொல்லி நிறுவுங்க. இல்லைன்னா இல்லை நபித்தோழரை பற்றி நாங்கள் தவறாக சொல்லிட்டோம், நபித்தோழரும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான், அவங்களும் நபித்தோழர் ஆன பிறகும் தப்பு செஞ்சார்கள் தான் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை செய்யலைன்னு சொல்லுங்கள். ரெண்டில் ஒன்று சொல்லணுமா இல்லையா? அப்போ நீங்கள் இல்லைங்கிறீங்க, நான் ஆமான்னு சொல்லி ஆதாரங்களை காட்டின பிறகு மௌனம் காத்தா என்ன அர்த்தம்? நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ நீங்கள் எதை சொன்னீங்களோ அந்த அதோடு விட்டுறதா? அதோடு முடிஞ்சிட்ட விஷயம். ஆய்வு இல்லையா? தொடர்ச்சி இல்லையா அதுக்கு? அப்போ திருப்பி திருப்பி பேசினா தானே உண்மை வெளிப்படும். அப்போ நபித்தோழர்களை பற்றி நிலைமையை வந்து மக்களை எங்கே கொண்டு விட போகிறீங்க? குழப்பத்தில் விட போகிறீங்க. அப்போ என்ன அவங்க நினைப்பா, நாளைக்கு சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவராக உருவாக மாட்டாங்களா அவங்க? நீங்கள் சொன்ன வாதத்தின் பிரகாரம் அதை எஸ்னோன்னு சஹாபாக்களை பின்பற்றினா அது தெளிவாக சொல்லுங்க இல்லையா? அதையாவது சொல்லுங்கள். அதை அது சரியாக இருந்தால் அது நாங்கள் ஏற்றுக்கிறோம், நாங்கள் சொல்கிறது நீங்கள் ஏற்றுட்டு போங்க. என்ன நிலையில் இருக்கிறீங்க? அதுக்கு பதிலை காணா. அதுக்கப்புறம் பெருநாள் தொழுகை சுன்னத்துன்னாங்க. என்னப்பா சுன்னத்து? அவ்வளோ கடமை, நேரம் குறிக்கப்பட்ட அவ்வளோ ஆதாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம், அது ஒன்றுக்குமே பதில் கிடையாது. யாரோ ஒருத்தனை விட்டு என்ன செய்யறது? ஒரே ஒரு வாசகத்துக்கு மட்டும் என்ன பதில் மாதிரி போட விடுறது? நீ அஃபீஷியலாக போடு, அறிஞர் குழுன்னு இருக்குல்ல, ஆய்வு குழுன்னு போடுங்க, அது ஜமாத்துடைய அறிஞர் சார்பாக சொல்கிறோன்னு போடுங்க, அல்ல அதில் முக்கியமான ஒரு ஆள் பேரில் பதிலை போடுங்க. சுன்னத்து அதுக்கு ஒன்றையும் காணாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பெரிய பொய்க்கெல்லாம் நான் வரல, பெரிய சம்மதம் மறைச்சது கொண்டு அதுக்கெல்லாம் நான் வரல. அப்போ சஹாபாக்கள் வந்து பிறை பார்த்த மக்கள் வரும்பொழுது இங்கே தங்கி விட்டு நாளைக்கு போங்க அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு துணிஞ்சு போய் சொன்னார் ரஹமத்துல்லா ஹதீஸில். அந்த ஹதீஸை எடுத்து காட்டுங்கன்னு கேட்டோம். இல்லை நான் ஹதீஸில் அப்படி இல்லை, நான் தான் போய் சொல்லிட்டேன்னு சொல்லணும், இல்லாட்டி ஹதீஸை எடுத்து காட்டணும். அப்படி மறைக்கணும்னு என்ன அர்த்தம்? உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறது மார்க்கத்தை விட பெருசாக தெரியுது உங்களுக்கு? அதுக்கு பதிலாக காணாம், பொய் தான் சொல்லியிருக்கேன் ஹதீஸின் பேரில். அது மாதிரி இது விஷயம். நாலு சாட்சி விஷயத்துக்கு வாபஸ் வாங்கிட்டு வந்தீங்க. வாபஸ் வாங்கிட்டு உங்கள் கருத்து என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ நாலு சாட்சி விஷயமாக உங்கள் கருத்து என்னத்தை வாபஸ் வாங்கினீங்க? இப்போ உங்கள் கருத்து என்ன?
வாபஸ் வாங்கி விட்டோம் அவர் கருத்து என்று சொல்லிவிட்டு ஒரு கருத்தும் இல்லாமல் இருக்கு. என்னத்தை வாபஸ் வாங்கினீங்க? நீங்கள் என்ன வாபஸ் வாங்கிவிட்டு நீங்கள் சொன்ன புது கருத்து என்ன? வாயத்துறக்கானா அப்படி ஒரு நிலைமை பார்க்குறோம். அல்லாவுடைய நேரடி கண்ட்ரோலில் எங்குதுன்றீங்க. எவ்வளோ பயங்கரமான பாரதூரமான விஷயம். நேரடி கண்ட்ரோலில் நீங்கள் எங்குறீங்களா? நேரடி கண்ட்ரோல் மூட்டு பொய்கள் வருமா அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு என்ன செய்யணும்? நேரடி கண்ட்ரோல் சொன்னது பயங்கரமான நான் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? இல்லை சொல்லுவோம், நேரடி கண்ட்ரோலில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா சொல்லுங்கள். பதில் இல்லை. அல்லாஹ் உதிப்பை போட்டான். நாங்கள் என்னடா செய்கிற இந்த மாதிரி பயங்கர கேள்வி கேட்டார், எப்படி தப்பிக்க நினைத்தோம். இந்த புதன்கிழமை கணக்காட்டுற உதிப்பை அல்லாஹ் போட்டு விட்டான்னா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் செய்கிற அந்த முடிவு கிறுக்குத்தனமான முடிவு வந்து அல்லாஹ் போட்டு தந்தான் அல்லாவே என்ன செய்கிறீங்க? இழிவுபடுத்துறீங்க. அதுக்கு என்ன பதில்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லலை. அதே மாதிரி அமீர் கட்டுப்படணும், தலைமை கட்டுப்படுறது வந்து மார்க்கத்தில் உள்ளதுன்றீங்க. நீங்கள் அமீரே கிடையாது, அமீர்னா அதிகாரம் இருக்கணும்னு அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அதுக்கு மாற்றமாக மக்கள்கிட்ட போய் என்ன செய்றீங்க? தலைமை கட்டுப்படுறது மார்க்க கடமை அப்படின்னு மக்களை மூளை செலவு பண்ணி வச்சுருக்கிறீங்க. இப்படித்தான் எல்லாரும் பண்ணுறாங்க என்று கண்டித்து புஸ்தகம் போட்டோம். நம்ம கண்டித்து அமீர் ஒரு ஆய்வுண்டா என்னன்னு விளக்கம் போட்டோம். அப்படி உருவாக்கின மக்களை திருப்பி கொண்டு வர்றீங்க, அமீரை கட்டு பண்ணும்னு. இது என்னங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டோம். அது ஒரு ஒழுங்கான முறையில் உட்காந்து என்ன செய்யலை, ஒரு ஆய்வோ எல்லா அறிஞர்களும் கூடி அது ஏதாவது பதில் சொல்லணுமா இல்லையா? ஒன்றையும் காணாம். அதுக்கப்புறம் ஒருத்தருடைய இடத்த நமக்கு வாடகைக்கோ சும்மா தந்திருக்கிறாரு, காலி பண்ண சொல்கிறாரு, அதனுடைய மார்க்க சட்டம் என்னன்னு கேட்டோம். பொறையாறில் உள்ள ஒருத்தர் சும்மா ஓசியாக தந்திருக்கிறாரு, காலி பண்ண சொல்கிறாரு, இதுக்கு மார்க்க சட்டம் சொல்லணும்னு கேட்டோம்ல. நீ என்னமோ ரவுடித்தனமோ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, மார்க்க சட்டப்படி உரையவன் கேட்டால் என்ன செய்யணும் சொல்லு, பத்துவா கொடு பார்ப்போம். பதில காண வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ மார்க்கத்தில் உள்ள நாங்கள் செஞ்ச மார்க்கப்படி சரின்னு சொல்லுங்கள் முதல்ல, அல்ல மார்க்கப்படி தவறுன்னா அதுக்கு அது ஏன் செஞ்சீங்க? அது இல்லை. அடுத்தவங்க சொத்து என்னுடைய சொத்துன்னு சொல்லி அல்லாவுடைய பள்ளியாசலை பற்றி பேசுகிறது வந்து அதுக்குள்ள ஆதாரத்தை கேட்டோம், அது மார்க்கத்தில் சொல்லலாமான்னு கேட்டோம், அதுக்கு மார்க்கப்படி ஒன்றுமே செய்யலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு hadees ரசூல்லா சொன்னதாக போட்டிருந்தீங்க. இதில் பிறை ஆய்வுங்கிற உட்காந்து ஆய்வு பண்ணாங்கல்ல, அதில் ஒரு hadees போட்டிருக்காங்க. எப்படி பிறை பார்த்த தகவல் கிடைத்தவுடன் மக்கள் சிரமமில்லாத வகையில் ஒன்றுபட முடியும் என்றால் உடனே பெருநாள் தொழுகை நிறைவேற்றுமாறு நபி அவர்கள் மக்கள் கடலிட்டார்கள் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. இந்த hadees எடுத்து காட்டுங்கட்டோம். இப்படி ஒரு hadees எங்கே இருக்குது? அப்போ நீங்கள் ஒரு கருத்தை சொல்லிட்டு அது ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்கிறதா இருந்தால் இது பொல்லியத்த பவ மக்காதகம் மினன்னார், நரகத்தில் இருப்பிடத்தை நீங்கள் ரிசர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஏன் ரசூல்லா பேரில் பொய் சொல்கிறீங்க? hadees அப்படி ஒரு ஹதீஸே இல்லையே, இந்த ஹதீஸை எடுத்து காட்டுங்க அப்படின்னு கேட்டோம். ஒன்றும் பதில் இல்லை. நிறைய இருக்குது, சும்மா லேசாக தொட்டு காட்டியிருக்கிறேன். அந்த மாதிரியான விஷயத்தில் இப்போ எலிக்கு வந்திருக்காங்க, எலிக்கு வருவோம்.